ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை நீ நினைத்ததை விட நல்லது ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ பட்ட எல்லா கஷ்டமும் எல்லா துன்பங்களும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில்தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். எல்லாமே முடிந்து இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரமும் வந்துவிட்டது. நீ எந்த கணத்தில் என்னை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முருகா முருகா என்று என்னை நினைத்த பட்சத்தில் உனக்கான வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே நீ பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உன் உள்ளம் மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறார்கள். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் வாக்கு தவறமாட்டேன். உன்னுடைய கர்ம வினை எல்லாவற்றையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்பதில் முதலில் தெளிவாக இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இனி அது எப்படி நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறது முதலில் யோசனை செய். அதுதான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசித்து தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஏனென்றால் நான் சொல்வது போல் நீ உன் இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் இது உன்னோட வாழ்க்கைக்கு இல்லை, உன்னோட கஷ்டத்துக்கு இறுதி கட்டம். நீ படும் துன்பத்திற்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் காயப்படுத்தவும் நினைக்கிறவர்களுக்கு இது இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் விரும்புகிறேன். உன்னை நேர்மறையான எண்ணங்களோட சிந்தனை செய்ய சொல்கிற நான் எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களை உன்னுக்குள்ளே விதைக்க மாட்டேன். உன்னிடத்திலிருந்து தூக்கி எறிந்து விடுவேன். உனது பாரங்களை எல்லாம் என் மீது சுமத்து என் செல்லமே, நான் அதை முழுவதுமாக சுமந்து கொள்வேன். நீ செய்த தவறுகள் பல வகை இருக்கலாம். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து என் மீது பக்தியை செலுத்து. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் நமது வாழ்க்கையில், அதாவது என்னோட வாழ்க்கையில் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதே எனக்கு முழு பலம்.
என்னுடைய மந்திரத்தை முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையில்லை. எனது மந்திரமே அதை செய்து முடிக்கும். ஒளிமயமாக விடியப் போகும் நாளை வெற்றிகளை சேர்க்கும் நாளாகத்தான் அமையும். விடியும் என்று மட்டும் நீ நம்பினால் வெளிச்சம் நிச்சயம் முடியும். முடியும் என்று நம்பு, உனக்கு வெற்றி நிச்சயம். ஆகவே இந்த ஒளி நிறைந்த நல்ல நாளில் இந்த முருகப்பெருமான் பரிபூர்ண அருளையும் நல்வாக்கினையும் உனக்கு ஆசீர்வதித்துள்ளேன். பல இடங்களில் பல நேரங்களில் நீ காத்திருந்து காத்திருந்து சோர்வடைந்து விட்டாய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை சற்று தளர்ந்து விட்டது போல் தெரிகிறதே. கலங்க வேண்டாம். நாளைய தினத்தில் நல்லது நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. இதோ உன்னுடைய பாரங்கள் என் மீது கிடக்கும்போது நீ புலம்புவதில் அர்த்தமே இல்லை. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கிறேன் என்று புலம்புகிறாயா? நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது அழிவை தரும். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயம் பரிசு உண்டு. அந்த பரிசானது நல்ல நாளில் உனக்கு நாளைய பொழுதில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் உயரச் செய்யும். எனவே நேர்மையாக வாழ்வதை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்காதே. ஏனென்றால் ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அதே சமயம் நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நமது மனது சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நம் முருகப்பெருமான் நமக்கான ஆறுதல் வார்த்தையை நம்மக்கிட்ட சேர்த்துருவார். சிக்கலான சமயத்திலையும் மனசு குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை நமக்கு யார் மூலமாவது நமக்கு கொடுப்பார். அதே மாதிரி தான் இக்கட்டான சூழலில் அடுத்த நம்ம என்ன செய்கிறோங்கிறது தெரியலை, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலையும் நமது துயரங்களுக்கு காரணமான நம்ம கர்ம வினைகளை நீக்கி நம்முடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் இந்த முருகப்பெருமான் நமக்கு காட்டுவார் என்ற நம்பிக்கையில் தானே என்னிடம் நீ வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த வேண்டுதலாக இருந்தாலும் நடக்க நம்ம விதியை சரி செய்து உனக்கு கால நேரங்களை சாதகமாக்கி தருவேன் இந்த முருகப்பெருமான். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது.
இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கத் துவங்கிவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு. என் பிள்ளைகளுக்கு முதலில் இந்த முருகப்பெருமான் பயிற்றுவிப்பது என்ன தெரியுமா? ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில்தான் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்களும் குழப்பத்தால் நிகழ் நிகழத்தான் செய்யும். அது அதில் எது இதற்கு இது நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் எல்லாம் கண்டிப்பாக வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். ஆகவே பயிற்சியில் வெற்றி தோல்வி என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக மட்டும் நீ போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் இந்த முருகப்பெருமான் உனக்கு பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். எந்த ஒரு தருணத்திலும் தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்து இந்த முருகப்பெருமான் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.